இந்த கொரோனா வந்தாலே வந்துச்சு, ஜனங்களை இப்படி வாட்டி வதைக்குது. ஒரு ஒரு ஊருக்கு எவ்வளவு போகுதுன்னு கணக்கு தெரியறதில்ல. எங்கனாலே வந்து ஒரு வீட்டுக்கு எத்தனை பேர் போறாங்கன்னு தெரியல. செத்தாலும் எட்டு போய் வீட்டுக்கு கொடுக்காங்க, எட்டு போய் டாக்டர் பண்ணி போடுறாங்க. என்ன பண்றது? இப்படி எல்லாம் ஆயிப்போச்சு, எப்படி பண்றது? என்ன நோயாக்கும் இது? எவ்வளவு அவஸ்தை கொடுக்குது, எவ்வளவு அதுக்கு மனவலி கொடுக்குது, கஷ்டத்தை கொடுக்குது. என்ன பண்றது?
நமக்கு மட்டுமா வந்து நாட்டுக்கு சைனாவிலேயே ஆரம்பிச்சு வச்சுச்சு. ஏ உலகம் பூராவும் இருக்குது. அதை சமாளிக்கணும். குறை தான் வாழ்க்கையில் கவர்மெண்ட்டில் தான் சொல்லணும். கொரோனாவை விட கொரோனாவிலே பழகிடணும். அதை விட நாம் ஒரு பாதுகாப்பாக இருந்து வாழ வேண்டியது தான்.
என்ன பாதுகாப்பாக இருந்து இப்போ நம்மளுக்கும் ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படி தெரியுது மாமா. நம்ம ஹாஸ்பிட்டல் போய் நம்ம பார்க்கலாம் மாமா. பார்த்துட்டு ஒரு முறை போய் பார்த்துட்டு செக் பண்ணி வந்துடலாமா? போய்
ஆ
பார்த்துக்கிறது நல்லது இல்லையா? நம்ம போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆமாம்.
ஏமாம்மா ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம் இல்லையா?
ஆ
செக் பண்ணி பார்த்ததுல இருக்குதுன்றாங்க.
ஆ
நம்ம நம்ம என்ன பண்றது, எப்படி செய்யறது, என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல. கீழால போனவங்க இருக்குதுன்னு பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு வர வரணுங்கிறாங்க. எட்டு போய் நான் போய் எங்க எங்க போய் எவ்வளோ நாங்கள் இருந்து போடுவாங்களே. அவன் என்ன பண்றது, எப்படி செய்யணும் மாமா? நம்மளுக்கு ஏன் வரணும் அந்த வியாதி? நாங்க யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலையே, இது ஏன் வரணும் நம்மளுக்கு?
இது சராசரி எல்லாருக்கும் வர்றது தான், நமக்கு மட்டுமா இல்லை, உலகத்துக்கே இது.
எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு என்ன இல்லை. இப்ப வர நிக்கிறாங்க. வந்தாங்க நம்ம இட்டு போய் இங்கன்னா எங்க நாம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு எங்க போகாத பிரியாத நம்ம இருந்துட்டோம். இப்ப தூக்கிட்டு போய் எங்கன்னா போய் வேற மாதிரியே போட்டுட்டு நம்ம என்ன மனம் பண்றது?
நீ அப்படிலாம் நினைக்காத, எல்லாருக்கும் அது அட்டாக் ஆகிறதுல ஒரு சிலருக்கு தான் இது ஆகுது. எல்லாம் நம்மள கவர்மெண்ட் கவனிக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாதுகாப்பாக முகக்கவசம் போட்டுன்னு கவனிச்சு அனுப்புவாங்க.
கவனிக்கிறது கவனிக்கட்டும், நான் அதை பத்தி கூட நான் நினைக்கல.
啊，这么一点
இப்ப நம்மள நாம எவ்வளவு ஒற்றுமை போறோம். எட்டு போய் எங்கன்னா போய் தொலை தொலை பேசாத நம்ம என்ன மனம் பண்றது? நம்மளுக்கு ஒன்னாகணும். நாம இங்கே விட்டு நம்ம இங்கே இருந்துடலாம்.
啊，这么一点嘛。
வெளியே போமானா மானா வருவாங்க, வர சவுண்டு கேக்குது. மானா மாமா பிரிச்சிருவாங்க நம்மள. நம்ம போறது போனா இங்கே போயிட்டோம். மாமா வந்துட்டாங்க போல, மாமா வந்துட்டாங்க.
வந்தா என்ன, அதுக்கு போய் ஏன் இவ்வளோ பயப்படுற?
கதவு தட்டுறாங்க, நான் வந்துட்டாங்கன்னு வந்து கூட்டிட்டு போறாங்க.
போயிட்டான்.
அழைச்சின்னு போகிறவங்களுக்கெல்லாம் இது அட்டாக் ஆகிறதில்ல.
இல்ல, அட்டாக் ஆகிறதுக்கு இல்ல, நீ அங்க போய் நம்மள எதனா பிரிச்சு உன்னை என்னையும் பிரிச்சு தனியா பண்ணிடுவாங்க. மானா போமானா, நம்ம இந்த ரூமுக்குள்ளே இருந்து கூட நாம போயிடலாம், ஒன்னா போயிடலாம். மானா
அப்பனா கதவு லாக்கிலே கிடுமா, திறக்க வேணாவா?
மானா லாக்கிலே கிட்டோம்.
ம்
நம்மளுக்கு எதனா ஒண்ணு தவறு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா கூட அவங்க ஒன்னா எடுத்து ஒரே இதுல எடுத்து பண்ணிட்டோம். அங்க போனா இந்த இங்க பாரு, அங்க போனா உன்னை வேற என்ன வேற தனித்தனியா பண்றாங்க. அந்த சாவு தக இதுல கூட நம்ம தனித்தனியா பிரிக்குமானா, நம்ம ஒன்னாவே இருக்கலாம். ஒன்னாவே நம்ம போய் ஒன்னாவே போட்டு பண்ணலாம். தனியா மானா மாமா
சரி சரி, இது அப்படின்னா டோர் திறக்கலனாக்கா அவங்க போயிட்டோம்.
மானா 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 மாமா.